ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Rava kesari செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறது. நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன், 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த அளவில் செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வேணுன்னா நமக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன், கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஃபுட் கலர் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கிறேன். அடுத்தது வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இந்த ரவையை வந்துட்டு ஒரு கப் ரவைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கருகாமல் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவையை நல்லா வேக வச்சுக்கலாம். ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரையை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நம்ம இனிப்பை சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பொருளுமே வேகாது. அதனால் நமக்கு வந்துட்டு ரவையை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 2 கப் சர்க்கரையை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையை வந்து நம்ம மொத்தமாக அப்படி தூக்கி கொட்டிட்டோம் அப்படின்னா அளவு தெரியுங்கிறதுனால மொத்தமாக அப்படி தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரவை வந்து கட்டி கட்டி ஆயிரும் சில சமயத்தில். அப்புறம் அந்த கட்டியில் கரைச்சி விட்றதுக்கு நம்ம போட்டு கரண்டியை வச்சு தேய்ச்சிட்டே இருக்கணும், ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகள் கூட விழுகாமல் நம்ம வந்து ஈஸியாக நம்ம கிண்டி எடுத்துடலாம். இப்போ ஒரு கப் ரவை ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. இன்னி ஒரு கப் அளவு சர்க்கரை இருக்குது, அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் ஆகும், பழையபடிக்கு நமக்கு திரும்பவும் அது டைட்டாக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம நெய் சேர்க்க ஆரம்பிக்கலாம். நெய் வந்து நம்ம இஷ்டம், நமக்கு எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பக்கத்து அடுப்பில் வந்து கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் நெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். கடைசியில் நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா இது வந்து கல்யாண வீட்டில் செய்கிற கேசரி மாதிரி நம்ம வந்து செய்யலாம். அதனால் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் போட்டிருக்கேன். பைனாப்பிளை நம்ம கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பைனாப்பிள் இல்லை, பைனாப்பிள் எசன்ஸ் மட்டும் ஒரு 2-3 ட்ராப் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ரவை வந்து வெந்து சர்க்கரையோடு சேர்ந்து கலந்துருச்சு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நெய் சேர்க்க வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பதில் நம்ம ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் சேர்க்கலை, எல்லாமே நான் நெய் தான் ஊற்றினேன். இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டுக்காக செஞ்ச கேசரி இது. என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அவளுக்காக செஞ்ச கேசரி தான் இன்றைக்கி இந்த கேசரி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோதான். நமக்கு வந்து கேசரி வந்து ஏகதேசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு முந்திரி திராட்சை கொட்டிட்டு நம்ம கிண்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட் படி செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளைங்க கூட ஈஸியாக செய்யலாம். 1 கப்பு ரவை, 2 கப்பு சர்க்கரை, 3 கப்பு தண்ணி, அவ்வளோதான். நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கல்யாண வீட்டு Rava kesari ரெடி ஆயிடுச்சு.